ஒரு துயரமான அண்மை செய்தியை பார்க்கின்றோம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே குழந்தைகளுடன் சென்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதி கோர விபத்து நிகழ்ந்திருக்கிறது. தற்போது.
அதாவது வண்டி வர டைம்னா ட்ரெயின் வந்தது. கேட் கீப்பர் என்ன பண்ணாருன்னா கேட் போடல. கேட் போடாம போட்டு தூங்கிட்டாரு. அது வந்து அவரோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபால்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கேட் கீப்பர் மேல தான் நான் ஃபுல்லாக சொல்லுவேன்.
எத்தனை மணிக்கு நடந்தது? என்ன ஆச்சு?
கரெக்டாக ஒரு 7:40 இருக்குண்ணா.
கடலூரிலிருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற பயணிகள் ரயில் செம்மங்குப்பம் அருகே செல்லும் போது அந்த கேட் மூடப்படாத காரணத்தால் அந்த வழியாக வந்த தனியார் பள்ளி வேன் மீது மோதி இருக்கிறது. இந்த தனியார் பள்ளி வேன் தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. இதில் இருந்த குழந்தைகளும் அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கிறார்கள்.